எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் பத்து, காலம் அறிவேன். இந்த கட்டகத்தை மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கு மேற்கொள்ளும்போது அரும்பு நிலை மாணவர்களுக்கு அவர்களுக்கான பயிற்சி நூலில் உள்ள பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். கட்டகத்தோட தொடக்கத்துல மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கான கற்றல் விளைவுகள் தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. பாடநூல் ஒருங்கிணைப்பா மொட்டுநிலை மாணவர்களுக்கு பக்க எண்கள் ஐம்பத்து ஏழு முதல் அறுபத்து நான்கு வரையிலும், மலர்நிலை மாணவர்களுக்கு பக்க எண்கள் ஐம்பத்து ஒன்று முதல் ஐம்பத்து ஐந்து வரையிலும் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வோம் ஒன்று, வாரத்தின் நாள்கள். இந்த செயல்பாட்டுல மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்கள் ஈடுபடுவாங்க. விரல் பொம்மைகள் மற்றும் கிழமைகள் எழுதப்பட்ட பதக்க அட்டைகளை பயன்படுத்தி துள்ளி துள்ளி வந்தேனே ஞாயிறுதான் என் பெயரே முதல் நாள் நான்தானே என்ற பாடலை பாடி ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரையிலான வாரத்தின் நாட்களை அறிமுகப்படுத்தணும். பிறகு ஏழு மாணவர்களை அழைத்து ஒவ்வொருவருக்கும் ஒரு கிழமையின் பெயர்களை சூட்டி கிழமைகள் எழுதப்பட்ட பதாக அட்டைகளை கொடுத்து ஆசிரியர் பாடியது போல பாடி கிழமைகளில் வரிசைப்படி நிற்க வழிகாட்டணும். மாணவர்கள் பாடல் மூலம் கிழமைகளை தெரிந்து கொள்வதால வாரத்தின் நாட்கள் மனதில் நன்கு பதியும் தானே.